வணக்கம் நேர்களே. எட்டயபுரத்து சீமான் மகாகவி சுப்பிரமணிய பாரதி கவிதையும் பாடல்களையும் புனைந்து நாட்டின் விடுதலைக்காக உழைத்து இமைப்பொழுதும் சோராதிருந்து தமிழ் மொழிக்கும் தமிழகத்திற்கும் பெருமை சேர்த்தவர். பாரதி வறுமையில் வாடினாலும் தனது கைத்தாழாமல் காத்து கொண்டவர். தமிழ்மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம் என்றுரைத்த பாரதி பிற மொழிகளையும் கற்றுத் தேர்ந்தவர். சக மனிதனை மனிதனாக நேசித்த மனிதம் என்று அவரை சொல்லலாம். சாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் என்று குழந்தை பருவத்தே குழந்தைகளுக்கு ஓர் ஓர்குலம் ஓர் இனம் என்ற உயரிய பண்பை வளர்த்தவர். வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மாந்தர் தலை கவிழ்ந்தார் என்று பாடிய பெண்மையை போற்றிய பாரதியை இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு குழந்தைகள் முழுமையாக படிக்க வேண்டும். பாரதி தன் எழுத்துக்களின் மூலம் இன்றளவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதோ இந்த சிறுவன் பாரதியை பற்றி பேசுகிறார். நீங்களும் கேட்டு மகிழுங்கள்.
தித்திக்கும் செந்தமிழாய் என் நாவில் குடியிருக்கும் என் தமிழ் அன்னைக்கு முதல் வணக்கம். எட்டியபுர எட்டயபுரத்தில் பிறந்து தமிழ்நாட்டுக்கே பெருமை சேர்த்து இன்றளவும் தமிழ் உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பாரதியே எனக்கு பிடித்த கவிஞர். இயற்கையை, மனித குலத்தை, விலங்குகளை மிகவும் நேசித்தவர். தனது நண்பன் பசியால் வாடிப்போது தனி ஒருவனுக்கு உணவில்லை ஜெகத்தின் அழித்திடுவோம் என்று வீறு கொண்டு எழுந்தவர். எமக்கு தொழில், கவிதை, நாட்டிற்காக உழைப்பது, இமைப்பொழுதேனும் சோராதிருப்பது என்று உரைத்தார் பாரதி. நம் நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்னரே நம்பிக்கையோடு ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமே என்று பாடியவர் பாரதி. நீ தமிழ்நாட்டுக்கு பெருமை. நீ வாழ்ந்தபோது அறிவே இல்லை எவரும் உன் அருமை, உன் அள்ளி கொண்டது வறுமை, ஆனாலும் படைத்தாய் சாதனை. பெண்மையை போற்றும் நேர்மை பாரதி. அவரே எனக்கு பிடித்த கவிஞர். நன்றி.